வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுனிதா. நம்ம சேனல்ல தொடர்ந்து நம்ம நவராத்திரி எப்படி வழிபடணுங்கிறத பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். 8 நாட்களுக்குரிய வழிபாடை இதுவரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இன்று நாளைக்கு வரக்கூடிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வழிபாடை நம்ம எப்படி செய்யணும், வழிபாடுக்கு எந்தெந்த முறையில நம்ம பூஜைகள் செய்யலாம், என்னென்ன நைவேத்தியங்கள் படைக்கணும், என்ன கோலம் வரையணும், அம்பாள் எந்த வடிவத்துல நமக்கு காட்சி தராங்கிற விஷயங்களை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா மற்ற தமிழ் மாதங்களுக்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பு புரட்டாசி மாதத்துக்கு இருக்குங்க. மற்ற மாதங்கள்ல எல்லாம் நம்ம சாதாரணமா திதியை குறிப்பிடும் பொழுது அமாவாசை, சதுர்த்தி, நவமி அப்படின்னு சாதாரணமா குறிப்பிடுவோம். ஆனா புரட்டாசி மாதத்திற்கு வரக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம மகா அப்படின்னு சொல்லி பெரிய திதியாகத்தான் கொண்டாடுறோம். புரட்டாசியில் இருக்கக்கூடிய மகாலய அமாவாசை ஆகட்டும், மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும், மகாபரணி நட்சத்திரம் ஆகட்டும், மகா நவமி ஆகட்டும், எல்லாமே ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில நவராத்திரியினுடைய 9வது நாளை தான் மகா நவமி அப்படின்னு சொல்லுவோம். இதுல நமக்கு நவராத்திரியினுடைய 9வது நாள் அப்படிங்கிறது முக்கியமான கணக்கு கிடையாது. நவமி திதி என்னைக்கு வருதோ அதுதான் நமக்கு முக்கியமான கணக்கு. இந்த வருஷம் நவராத்திரியினுடைய 10வது நாள்ல தான் இந்த நவமி திதி வருது. அதனால இந்த நவமி திதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடுவோம். மகாநவமி வரக்கூடிய இன்று முதல் வகையில அம்பாள் நமக்கு சித்திதாத்ரி அப்படிங்கிற ஸ்வரூபத்துல காட்சி தராங்க. ரொம்பவே சாந்தமாக ஞானம் அருளக்கூடியவர்களாக காட்சி தராங்க. அஷ்டமா சித்தியை அருளக்கூடிய ஸ்வரூபத்துல இருக்காங்க. இந்த அம்பாளினுடைய நிறமாக ஆரஞ்சு கலர், ரெட் கலர் சொல்லப்படுது. இந்த ரெண்டு நிறங்களும் சேர்ந்த மாதிரியோ இல்ல ஏதாவது ஒரு நிறத்திலேயோ நீங்கள் உடை அணியலாம், இல்ல அம்பாளை அலங்காரம் செய்யலாம், இல்ல நைவேத்தியங்கள் நீங்க செய்யலாம். இரண்டாவது வகையில அம்பாளை நம்ம பரமேஸ்வரியாகவும் சுபத்ரா தேவியாகவும் வழிபட போகிறோம். 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளை தேவி மகாத்மியத்துல சுபத்ரா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது அந்த பருவத்துக்கான பெயர். இன்றைக்கு 10 வயது பெண் குழந்தைகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து, குங்குமம் கொடுத்து, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நைவேத்தியங்களை கொடுத்து அவங்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் உங்க தெருவுல இல்ல, தெரிஞ்சவங்க யாரும் இல்ல அப்படின்னா சுமங்கலி பெண்களையோ இல்ல வேற ஏதாவது கன்னிகை பெண்களையோ கூப்பிட்டு, எந்த பெண் குழந்தைகள் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு நீங்க வீட்டுல தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கு என்ன கோலம் வரையலாம் அப்படின்னா வாசனை பொடிகளை கொண்டு ஆயுதம் போன்ற கோலம் வரைகிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறதுனால இந்த கோலம் இன்றைய நாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்ன பூக்களால அம்பாளை அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னா தாமரை பூக்களால அர்ச்சனை செய்யலாம், மறிக்கொழுந்து பூக்களால அர்ச்சனை செய்யலாம், துளசி இலைகளால அர்ச்சனை செய்யலாம், வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பூக்களால அர்ச்சனை செய்யலாம். இன்றைக்கு நீங்க என்ன நைவேத்தியம் செய்யலாம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் செய்யலாம், உளுந்து வடை செய்யலாம், வேர்க்கடலை சுண்டல் செய்யலாம், எள் பாயசம் செய்யலாம், எள்ளுருண்டை செய்யலாம், கேசரி செய்யலாம். எப்போ நான் சொல்ற மாதிரி தேவி மகாத்மியம் நவராத்திரியில படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி உங்களுக்கு அது தெரியாது அப்படின்னா அபிராமி அந்தாதியோ லலிதா சகஸ்ரநாமமும் படிக்கலாம். இல்ல உங்களுக்கு கீர்த்தனைகள் நிறைய தெரியும் அப்படின்னா இன்றைக்கு நீங்க வசந்த ராகத்துல கீர்த்தனை பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இன்றைக்கு அம்பாளை வழிபடுவதனால் என்ன பலன் கிடைக்கும் சுபத்ரா தேவியாக அப்படின்னா, உங்களுடைய ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் பலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய சந்ததிகளை அம்பாள் ரட்சித்து காத்தருள்வாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ படிப்புக்கோ இல்ல அவங்களுடைய உத்தியோகத்துக்கோ எதுக்கு வேணும்னாலும் உங்களுடைய சந்ததிகளுக்கான பிரார்த்தனைகள் நீங்க செய்யலாம். அம்பாள் நிச்சயமாக இன்றைய நாள் உங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. நாளைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை எப்படி தொடங்கணும் அப்படின்னா, நேற்றைய தினமே உங்களுடைய வாழ்க்கையில எது ஆயுதமாக இருக்கோ எது கருவியாக இருக்கோ அதை சந்தன குங்குமம் பொட்டிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கணும். அப்படி நேற்று உங்களுக்கு நேரம் கிடைக்கல அப்படின்னா இன்னைக்கு நீங்க 6 மணிக்குள்ள 6:30க்குள்ள நீங்க பூஜை செய்யக்கூடிய சாயந்தரம் விளக்கேற்றக்கூடிய அந்த நேரத்துல உங்களுடைய கருவியாக எது இருக்கோ அதை நீங்க எடுத்து வைக்கலாம். உங்க வீட்டுல இப்ப படிக்கிற குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிற காலேஜுக்கு போற குழந்தைங்களா இருக்காங்கன்னா அவங்களுடைய புத்தகங்களை வாங்கி சந்தன குங்குமம் போட்டு வச்சு வைக்கலாம். அப்படி வேலை பார்க்கக்கூடியவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு லீவ் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய லேப்டாப் வாங்கி நீங்க சந்தன குங்குமம் போட்டு வச்சு வைக்கலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு எது கருவியா இருக்கோ அதை தாராளமா நீங்க பூஜைக்கு முன்னாடி வைக்கலாம். எல்லார் வீட்லயும் நிச்சயமாக சமையல் நம்ம செய்வோம். சோ கத்தியோ இல்ல ஒரு கரண்டியோ எது இருக்கோ சமையலுக்குரிய பொருள் ஒரு சந்தன குங்குமம் போட்டு வச்சு நிச்சயமாக வைக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்கோ வீட்டுல அதெல்லாம் வைக்கலாம். இப்ப எங்க வீட்டுல எல்லாருமே வேலைக்கு தான் போறோம், வைக்கிறதுக்கு புஸ்தகங்கள் எதுவும் கிடையாது அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற ஸ்லோக புஸ்தகங்களோ சுவாமி புஸ்தகமோ எது வேணாலும் நீங்க கொண்டு வந்து வைக்கலாம். தேவி பாகவதம் இருக்கா, இல்ல உங்க வீட்டுல நீங்க படிக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாம புஸ்தகம் இருக்கா, இல்ல உங்ககிட்ட பகவத்கீதை புஸ்தகம் இருக்கா, 4000 திவ்ய பிரபந்தம் இருக்கா, என்ன புஸ்தகம் உங்ககிட்ட சுவாமியோட ஸ்லோக புக் இருக்கோ நீங்க படிச்சாலும் படிக்கலைனாலும் அந்த புஸ்தகங்களை நீங்க முன்னாடி கொண்டு வந்து வச்சு தாராளமாக பூஜை செய்யலாம். அந்த புக்கு உங்களுக்கு தேவையான கருவி எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கு சாயந்தரமே நீங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். ஏன்னா நாளைக்கு காலையில நம்ம பூஜை செய்ய போறோம். நாளைக்கு காலையில நம்ம பூஜை எப்படி தொடங்கணும் அப்படின்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து வண்டி வாகனங்களுக்கும் நீங்க விபூதி சந்தன குங்குமம் பொட்டு வைக்கணும். காலையில குளிச்சுட்டு எப்பயும் போல வீட்டை சுத்தப்படுத்தி பூஜை அறையில விளக்கேற்றினதுக்கு அப்புறமா நீங்க கொலு வச்சிருக்கீங்கன்னா நிச்சயமா கொலு கிட்டேயும் ஒரு விளக்கேற்றணும். அது ஒரு சின்ன அகல் விளக்கா இருந்தாலும் சரி, குத்து விளக்கா இருந்தாலும் சரி, கொலு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு குட்டி விளக்கு நம்ம ஏற்றணும். நீங்க கொலு வைக்கல, அகண்ட தீபம் வச்சிருக்கீங்க, இல்ல அம்பாளினுடைய கலசமோ படமோ வச்சு வழிபடுறீங்கனாலும் அதுகிட்டயும் நீங்க நிச்சயமாக விளக்கேற்றணும். அகண்ட தீபமே ஒரு விளக்குங்கிறதுனால தனி விளக்கு தேவையில்லை. கலசமோ இல்ல படமோ வச்சிருந்தா அதுகிட்ட சின்னதா இன்னொரு விளக்கு நம்ம ஏத்தி வைக்கணும். இதை ஏற்றினதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா வண்டி வாகனங்களுக்கும் விபூதி சந்தன குங்குமம் போட்டு வைக்கணும். சில பேர் சந்தன குங்குமம் போட்டு மட்டும்தான் வைப்பாங்க. நீங்க எந்த வழக்கத்துல எப்படி செய்றீங்களோ அதன்படி நீங்க போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா, இத்தனை நாட்களா இந்த வாகனங்கள் எனக்கு எந்தவித விபத்தும் ஏற்படாமல் என்னை பத்திரமா கூட்டிட்டு போற மாதிரி இனி காலம் முழுக்கவும் இந்த வாகனம் என்னை பத்திரமாக கூட்டிட்டு போயிட்டு வரணும், எந்த விபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்னா அந்த வாகனங்களுக்கு இதுவரை நம்மளை காப்பாற்றியதுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் இனி நம்மை பாதுகாக்கும் விதமாகவும் ஒரு வேண்டுதல் செய்யறது தான் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அதே போல புஸ்தகங்கள்லாம் நம்ம வைக்கிறது, இது வரைக்கும் நான் நல்லா படிச்சிருக்கேன், இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில கல்வி எனக்கு எல்லா இடத்துலயும் உதவி இருக்கு, இனிமேலும் என்னுடைய வாழ்க்கையில கல்வி எனக்கு உதவணும், எனக்கு கல்வி சிறப்பானதாக அமையணும் அப்படின்னு வேண்டக்கூடியதுதான் இந்த சரஸ்வதி பூஜையில நம்ம செய்யறோம். அதனால எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம் பொட்டு வச்சோ விபூதி சந்தன குங்குமம் பொட்டு வச்சோ வச்சு முடிச்சிருங்க.
முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க கொலு வச்சிருக்கீங்கன்னா கொலு கிட்டேயே நீங்க பூஜை செய்யலாம். ஒரு நெய்வேத்தியம் நிச்சயமாக செஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு சின்னதா ஒரு குட்டியா ஒரு சுண்டலோ ஒரு பாயசமோ இல்ல வெறும் பால்ல சக்கரை போட்டு வச்சோ எளிமையா காலையிலேக்கு ஒரு குட்டி நெய்வேத்தியம் ஒரு பேருக்கு சின்னதா செஞ்சா போதும். ஸோ சின்னதா ஒரு நெய்வேத்தியம் மட்டும் செஞ்சு வச்சுட்டு நீங்க பூஜையை தொடங்கணும். நீங்க கொலு வச்சிருக்கீங்கன்னா கொலு கிட்ட தான் பூஜையை செய்யணும். அப்படி கொலு வைக்காம அகண்ட தீபமோ இல்ல கலசமோ இல்ல படமோ வச்சிருக்கீங்கன்னா அதுகிட்ட உட்கார்ந்து பூஜையை செய்யலாம். அப்படி இதெல்லாமே நான் வைக்கல அப்படின்னா சாதாரணமா உங்களுடைய பூஜை அறையில எப்பயும் பூஜை செய்யற மாதிரி உங்களோட பூஜை அறையிலேயே நீங்க பூஜையை செய்துக்கலாம். பூஜை எப்படி வழிமுறைப்படி எப்படி செய்யணும் அப்படின்னா முதல்ல விநாயகர் துதி சொல்லணும். விநாயகர் இல்லாம எந்த வித பூஜையுமே தொடங்காது. சாதாரணமா உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன ஸ்லோகம் சொன்னாலும் போதும், விநாயகருக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லணும். இரண்டாவதா குலதெய்வத்தை மனதார வழிபடணும். குலதெய்வத்திற்கு ஸ்லோகம் இருந்தா சொல்லலாம், பாட்டு இருந்தா பாடலாம். நீங்க எப்படி எப்பயும் வழிபடுவீங்களோ அந்த மாதிரி ரொம்ப எளிமையா ஒரு வழிபாடு செய்திருங்க. மூன்றாவதா அம்பாளை நம்ம வழிபட போகிறோம். மூன்றாவதா தான் அம்பாளே வராங்க. விநாயகரும் குலதெய்வமும் அவ்வளவு முக்கியம். மூன்றாவதாக அம்பாளுக்கு எப்போ நீங்க சொல்ற இந்த 9 நாள் என்ன ஸ்தோத்திரம் சொன்னீங்களோ அதையே எளிமையா சொன்னா கூட போதும். அடுத்து இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா கற்பூர ஆரத்தி காமிக்கணும். இந்த கற்பூர ஆரத்தி நீங்க கொலு வச்சிருந்தாலும் சரி, பூஜை அறையில காமிச்சாலும் சரி, அந்த இடத்துல காண்பிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா வண்டி வாகனங்களுக்குமே இந்த கற்பூர ஆரத்தியை எடுத்துட்டு போய் காமிக்கணும். எல்லா வாகனங்களுக்கும் நிச்சயமாக ஆரத்தி எடுக்கணும். எடுத்து முடிச்ச பிறகு அந்த ஆரத்தி கொண்டு வந்து அதே இடத்துல வச்சிருங்க. சில இடங்கள்ல மஞ்சள்ல சுண்ணாம்பு கரைச்சு வெறும் ஆரத்தியாகவும் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கக்கூடிய ஆரத்தி நீங்க எடுக்கிறதுனாலும் அதையும் நீங்க வண்டி வாகனங்களுக்கு நிச்சயமாக எடுக்கணும். மறக்காம ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு உங்களுடைய வழிபாடுகளை முடிச்சுக்கோங்க. சோ காலையில சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை முடிஞ்சிருச்சே, சாயந்தரம் எதுவும் செய்ய வேண்டியது இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாயந்தரம் எப்பவும் போல நீங்க விளக்கேற்றி குழுவுக்கு முன்னாடியோ இல்ல பூஜை அறையிலையோ விளக்கேற்றி ஒரு நெய்வேத்தியம் நிச்சயமாக செய்யணும். ஏன்னா கொலு வச்சிருக்கோம் அப்படின்னா எல்லா நாளுமே சாயந்தரம் வழிபாடு கம்பல்சரி செய்யணும். ஸோ நான் சொன்ன அந்த நெய்வேத்தியங்கள் இருக்கக்கூடிய உளுந்து வடையோ இல்லை சுண்டலோ அந்த பெரிய நெய்வேத்தியத்தை நீங்க சாயந்தரம் செஞ்சுக்கோங்க. ஏன்னா சாயந்தரம் தான் எல்லாருமே கொலு பாக்குறதுக்கு வீட்டுக்கு வருவாங்க, சாயந்தரம் தான் தாம்பூலம் வாங்க வருவாங்க. ஸோ அப்படி வரவங்களுக்கு கண்டிப்பா நெய்வேத்தியம் நம்ம கொடுக்கணும். அதனால அந்த நேரத்துல சுண்டல் செஞ்சு சாயந்தரம் வீட்டுக்கு வரவங்களுக்குலாம் அதை நீங்க எப்பவும் போல வழிபாடு செஞ்சு தாராளமாக வணங்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்? நேத்து நம்ம 8வது நாளுக்குரிய வழிபாடு செஞ்சோம். நாளைக்கு நம்ம 9வது நாளுடைய வழிபாடு செய்ய போறோம். இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா இன்றைக்கு எந்தவித கவலையும் கிடையாது. நேற்று 8வது நாளுக்கு என்ன செஞ்சீங்களோ அதே பிரசாதம் அதே நைவேத்தியம் இன்னைக்கு நீங்க மறுபடியும் செய்யலாம். அதே அலங்காரம் செய்யலாம், அதே கோலம் வரையலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்ல உங்களுக்கு என்ன விருப்பமோ அதன்படி நீங்க கோலம் வரைஞ்சோ பாட்டு பாடியோ இன்றைக்கு உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன உங்களுக்கு செய்யணும்னு தோன்றதோ அந்தபடி செய்யலாம். ஆனா நிச்சயமாக சாயந்தரம் நெய்வேத்தியம் செய்யணும். நீங்க ஒன்ஸ் கொலு வச்சுட்டீங்க அப்படின்னா 10 நாட்களுமே சாயந்தரம் தவறாமல் நைவேத்தியம் செய்யணும். ஒரு நாள் கூட நீங்க நைவேத்தியம் செய்யாம விடக்கூடாது. சோ உங்களால எவ்வளவு எளிமையா செய்ய முடியுதோ அவ்வளவு எளிமையா செய்யுங்க. இருக்கறதுல ஈஸியா செய்யறது சுண்டல் தான். வேக வச்சு எடுத்தோம்னா அதுல தேங்காய் தாளிப்பு மட்டும் போட்டா போதும், ரொம்பவே எளிமையா செஞ்சிடலாம். அப்படி உங்களுக்கு சுண்டல் செய்யறதுக்கே டைம் ஆகும் அப்படின்னா நீங்க சக்கரை பொங்கலோ இல்ல வெறும் பால்ல சக்கரை போட்டு வச்சோ கூட ரொம்ப எளிமையா செய்யலாம். ஆனா நெய்வேத்தியம் நிச்சயமாக 9 நாட்களுக்குமே வைக்கணும். அதுவும் இந்த தடவை நம்மளுக்கு நவராத்திரி அப்படிங்கிறதே 10 நாள் வந்துருச்சு. அது போக விஜயதசமி ஒரு நாள் 11 நாள் இருக்கு. ஸோ 11 நாளுமே நிச்சயமாக நைவேத்தியம் வைக்கணும். இன்னைக்கு 8வது நாளும் இல்லை 9வது நாளும் இல்லை, நடுவுல ஒரு நாள் இருக்கு, இதை பண்ணாம விட்டுடலாமான்னா அப்படி விடக்கூடாது. ஏதோ ஒரு நைவேத்தியத்தை கண்டிப்பா வைங்க. இந்த வருஷம் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அக்டோபர் 1ஆம் தேதி 2025 அன்னைக்கு வர இருக்கு. எந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்யலாம்? நான் சொன்ன இந்த பூஜையை எந்த நேரத்துக்குள்ள செய்யணும் அப்படின்னா காலையில 9:15 இருந்து 10:15 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. 10:45 இருந்து 11:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரங்கள்ல நீங்க செய்யலாம். மொத்தமா 9:15 இருந்து 9:15 இருந்து 11:45க்குள்ள அந்த ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள உங்களால எப்ப செய்ய முடியுமோ அந்த நேரத்துல இந்த பூஜையை நீங்க செய்யலாம். அப்படி அந்த நேரத்துல உங்களால செய்ய முடியல அப்படின்னா சாயந்தரம் 5 மணிக்கு மேல 6 மணிக்கு மேல எப்பவும் போல நவராத்திரி பூஜை செய்யற நேரத்திலேயே இந்த பூஜைகளை நீங்க செய்யலாம். ஆனா சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை காலையில செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வித்யாரம்பம் விஜயதசமி ஆகட்டும் காலையில செய்யறது ரொம்ப விசேஷமானதுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு காலையில செய்யுங்க. அப்படி நேரம் இல்லாதவங்க சாயந்தரம் 5 மணி 6 மணிக்கு மேல பூஜைகளை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நேரம் சொல்லும் பொழுது ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் ஒரு நல்ல நேரத்தை நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இல்ல இந்த நேரம் உங்களுக்கு செட் ஆகாது, 2 டைம் லைன்லயுமே உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருக்கு, காலையில நான் ரொம்ப சீக்கிரம் போயிட்டு சாயந்தரம் ரொம்ப லேட்டா தான் வருவேன், எனக்கு பூஜை செய்யறதுக்கு இந்த டைம் உகந்ததா இருக்காது அப்படின்னா நீங்களே டைம் பார்த்து ராகு காலம் யமகண்டம் தவிர மீதி எந்த நேரத்துல வேணாலும் இந்த பூஜையை நீங்க செஞ்சுக்கலாம். நான் சொன்னது பூஜை செய்யறதுக்கு உகந்த நல்ல நேரம், இந்த நேரத்துல செய்யறது விசேஷமானது. அப்படி உங்களுக்கு இந்த டைம் ஒத்து வரல அப்படின்னா உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய நேரத்துல முழு மனதோட அந்த பூஜையை நீங்க தாராளமா செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த நாள் விஜயதசமி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.